கடைசி இந்த வருடத்தினுடைய கடைசி மாதத்துல இந்த முதலாவது நாளில கர்த்தர் உங்களை பார்த்து சபைக்கு சொல்லப்படுகிறதான வார்த்தை, விசுவாசிகளுக்கு சொல்லப்படுகிறதான வார்த்தைகள். இந்த ரோமருக்கு இந்த நிருபம் 15:13. எல்லாரும் வாசிக்கணும். பரிசுத்த ஆவி பலத்தினாலே உங்களுக்கு நம்பிக்கை பெருகும்படிக்கு. நல்ல கவனம், எல்லாம் இப்ப இது அண்டர்லைன் பண்ணுங்க. நம்பிக்கையின் தேவன் விசுவாசத்தினால் உண்டாகும் எல்லாவித சந்தோஷத்தினாலும் சமாதானத்தினாலும் உங்களை. யாரெல்லாம் விசுவாசிக்கிறீங்க? அல்லேலூயா. இந்த மாதத்துல இத்தனை மாதங்களா நீங்கள் ஜெபித்திருக்கிறதான காரியத்துல தேவனுடைய சந்தோஷத்தை கர்த்தர் விளங்க பண்ண போகிறார். அல்லேலூயா. தேவனுக்காக காத்து கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு தம்முடைய சமாதானத்தை கொடுக்க விரும்புகிறார். அந்த சமாதானம் உலகம் கொடுக்கிறதான சமாதானம் அல்ல, உலகம் கொடுக்கிறதான சந்தோஷமும் அல்ல. அந்த சந்தோஷமும் அந்த சமாதானம் எங்கிருந்து ஆண்டவர் அருள் செய்ய விரும்புகிறார் என்று சொன்னா பரத்திலிருந்து. அல்லேலூயா. விசுவாசிக்கிறீங்களா? அல்லேலூயா. இந்த மாதத்துல கர்த்தர் உங்களை பார்த்து தான் சொல்றார், எந்த காரியத்துக்காக நீங்க ஜெபித்து கொண்டிருக்கீங்களோ அதற்கான அடையாளத்தை இந்த மாதத்துல கர்த்தர் தொனிக்க பண்ணுவார், அடையாளத்தை காண்பிக்க விரும்புகிறார். அல்லேலூயா. உங்க குடும்பத்தை குறித்ததான காரியங்களா இருக்கலாம், இல்ல திருமணத்தினுடைய காரியங்களா இருக்கலாம், இல்ல பிள்ளைகளுக்கு குறித்த காரியங்களா இருக்கலாம், இல்ல திருமணத்தினுடைய தடைப்பட்ட காரியங்களா இருக்கலாம், இல்ல கர்ப்பத்தின் கனிகளுக்காக இருக்கலாம், இல்ல பினான்சியல்ல ஒருவேளை பெரிய ஒரு பிரேக் த்ரூவை கர்த்தர் உருவாக்கலாம். பல இடத்துல ஏமாற்றத்தின் மத்தியில் இந்த வார்த்தை கேட்கலாம். கர்த்தர் சொல்லுகிறார், இந்த மாதத்தின் இந்த வருஷத்தினுடைய கடைசி மாதத்துல கர்த்தர் உங்களை பார்த்து சொல்கிறார், உங்களுடைய ஆசீர்வாதம் பரலோக ராஜ்யத்திலிருந்து புறப்பட்டு வருகிறது. இத்தனை மாதங்களா நீங்கள் ஜெபித்த ஜெபத்திற்கு பதில் கிடைக்க போகிறது. விசுவாசிக்கிறவர்கள் நீங்கள் உங்க விசுவாசமானது இப்படியான இருந்தா பரலோகத்துக்கு எட்டப்படாது. அல்லேலூயா. விசுவாசிக்கிறீங்களா? ஒரு ஆமென் சொல்லுங்களேன். வேதம் சொல்லப்படுகிறது, மீண்டும் வாசிங்க. நம்பிக்கையின் தேவன் விசுவாசத்தினால் உண்டாகும். எங்கங்க ஆசீர்வாதம் உண்டாகுதுன்னா உன்னுடைய விசுவாசத்துலதான் மரித்து போயிருக்கிற ஆசீர்வாதங்கள் உயிர் அடைய செய்கிறது. ஒரு ஆமென் சொல்லுங்களேன். மரித்து போய் காணப்படுகிறதான ஆசீர்வாதங்களை கர்த்தர் யாருடைய கைகளில யாருக்குள்ள வைத்திருக்கிறான்னு சொன்னா உங்களுக்குள்ள மங்கி இருக்கிறதான விசுவாசத்தை தட்டி எழுப்ப வேண்டும். அல்லேலூயா. 11 மாதங்களாய் சோர்ந்து போயிருக்கலாம், 11 மாதங்களா தரித்திரத்தின் மத்தியில நீங்க வாழ்ந்து கொண்டிருக்கலாம். அந்த 11 மாதங்களை இழப்பின் பாதையில கடந்து போகலாம். அந்த இழப்பின் பாதைகள் எதுவா இருந்தாலும், அடைக்கப்பட்ட கதவுகள் எதுவா இருந்தாலும், இன்றைக்கு உங்கள் நம்பிக்கை கர்த்தர் பேரில் இருக்குமே என்று சொன்னா அந்த நம்பிக்கை செத்து போயிருக்கிறதான ஆசீர்வாதங்களை உங்கள் விசுவாசங்களை எழுப்ப செய்யும்.
ராமன் சொல்லுங்களேன், அல்லேலூயா. செத்து போய் இதுவரையிலும் ஆசீர்வாதத்தை பார்க்க கூடாதபடிக்கு சில ஆசீர்வாதங்கள் தடையா இருக்குதா? கர்த்தர் இந்த மாதத்துல உங்களை பார்த்து சொல்லுகிறார், அடைக்கப்பட்டிருக்கிறதான சகல ஆசீர்வாதங்களோ உன் விசுவாசத்தின் மூலமாய் அதை கர்த்தர் கட்டி எழுப்ப விரும்புகிறார். இந்த புதிய மாதத்துல ஏதோ உங்களை எமோஷனல் பண்றதுக்காக சொல்லுங்க. ரெண்டு வார்த்தை எனக்குள்ள இந்த மாதத்துல ரொம்ப எனக்குள்ள ஓடிட்டே இருந்தது. நிச்சயமாகவே முடிவு உண்டு, நம்பிக்கை அல்ல, இது என்னுடைய எனக்குள்ள விதைக்க. ஆனா லாஸ்ட் மினிட்ல தான் அந்த வார்த்தை ஆண்டவர் தீர்க்கமா சொன்ன ஒரு என் ஆவியில உணர்த்தப்பட்ட ஒரு காரியம். அந்த அதே வார்த்தையில நிச்சயமாகவே கர்த்தர் உன்னை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். அல்லேலூயா. வாசிக்கலாமா? நம்பிக்கையின் தேவன் விசுவாசத்தினால். எங்கங்க எங்கதாங்க ஆசீர்வாதத்தினுடைய திறவுகளை எங்க இருக்குன்னா உங்க விசுவாசத்தில் தான். விசுவாசிக்கிறவங்க நாம சொல்லல, விசுவாசத்தினாலதான் ஆசீர்வாதங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். விசுவாசத்தினாலதான் உன் குடும்பத்துல சமாதானத்தை இழந்து போயிருக்கலாம், சந்தோஷத்தை இழந்து போயிருக்கலாம். இன்றைக்கு அந்த விசுவாசத்தை நீங்கள் பயன்படுத்துவீர்கள் என்று சொன்னா கர்த்தர் சொல்கிறார், இந்த 11 மாதங்களாய் காணப்படாத ஆசீர்வாதங்கள் உங்கள் விசுவாசத்தின் மூலமா பார்க்க முடியும். நீங்க நினைக்கலாம் இந்த வார்த்தை பேசும்போது 11 மாசம் நடக்காத அந்த ஒரு மாசம் நடக்க போகுதுன்னு. அல்லேலூயா. நீங்கள் விசுவாசித்தால் தெய்வ மகிமை பார்க்கலாம். விசுவாசம் எல்லாம் எல்லா கருத்தும் நான் ரொம்ப மாற்றமா இருக்கிறேன். உங்க பிள்ளைகளை குறித்து இருக்கலாம், உங்க குடும்பத்தை குறித்து இருக்கலாம், எதுவா இருந்தாலும் உங்கள் விசுவாசத்தை தட்டி எழுப்பணும். இருக்கீங்களா? எங்க தாங்க அப்ப என் பிள்ளை மாறாது, என் குடும்பம் மாறாது, இந்த வியாதி மாறாது, நீ என்னவா சொல்றியோ அந்த வார்த்தை உனக்குள் ஒவ்வொரு நாள் பலன் கொடுத்து கொண்டே இருக்கிறது. இந்த நாளில, இந்த முதல் மாதத்து, இந்த கடைசி மாதத்துல முதலாவது நாள் அறிக்கை செய்யுங்க, என் விசுவாசத்தை நான் தட்டி எழுப்ப விரும்புகிறேன். அல்லேலூயா. விசுவாசத்தை மாத்திரம் நீ தட்டி எழுப்பிட்டுனா முதல்ல இந்த வாசியம் பிரதர், யாருடைய பலத்தினாலங்க? பரிசுத்த ஆவியினுடைய பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, எல்லாம் யார் விசுவாசிக்கிறீங்க? என்னுடைய ஞானத்தினால, என்னுடைய அறிவினால, என்னுடைய பலத்தினால, என்னுடைய அதிகாரத்தினால, என்னுடைய முயற்சியினால இந்த மாதத்துல நடக்காது. பரிசுத்த ஆவியானுடைய பலத்தினால இந்த மாதத்துல அடைக்கப்பட்டிருக்கிறதான கதவுகள் இயேசுவின் நாமத்தினால் திறக்கப்படும். ராமன் சொல்லுங்களேன், அடைக்கப்பட்டு பூட்டப்பட்டிருக்கிறதான ஆசீர்வாதங்கள் உங்க விசுவாசத்தை நீங்க தட்டி எழுப்பப்படும் பொழுது கர்த்தர் இந்த நாள்ல கர்த்தர் உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த தேவன் விரும்புகிறார். அல்லேலூயா. வாசிங்க.
பரிசுத்த ஆவியின் பலத்தினாலே
பரிசுத்த ஆவியின் பலத்தினாலே
உங்களுக்கு நம்பிக்கை பெருகும்படிக்கு
உங்களுக்கு நம்பிக்கை பெருகும்படிக்கு.
நம்பிக்கை
நம்பிக்கை, அவர் எப்படிப்பட்ட தேவங்க? நீ அவர் மேல வச்ச நம்பிக்கை எந்த இடத்துல என்ன பண்ண மாட்டாருங்க, கைவிடவே. அந்த இடத்துல உங்களை வெக்கப்படுத்தவே. யாருக்கு விளங்குது நான் சொல்றதுங்க? தேவ பிள்ளைகளை நீங்க யாரை நம்புறீங்க?
மாறாதவரை நம்புறீங்க, கைவிடாதவரை நம்புறீங்க, தாயின் கருவில் உருவாகும் முன்பதாக பெயர் சொல்லி அழைச்சவரை நம்புறீங்க. அவரை நம்புங்க. நீங்க எதிலெல்லாம் தோற்று போயிருக்கிறீங்களோ, எதிலெல்லாம் ஆசீர்வாதம் தடைப்பட்டு இருக்கிறதோ, இந்த மாதத்துல அறிக்கை செய்யுங்க. நம்பிக்கையின் தேவன் நான் சார்ந்து கொள்கிறேன், நம்பிக்கையின் தேவன் என்னை ஆசீர்வதிப்பார். சில மனிதர்கள் செய்வோம் சொல்லுவாங்க, சில மனிதர்கள் என்னுடைய காரியத்துல முடிப்புன்னு சொல்லுவாங்க, சில மனிதர்கள் எதை சொன்னாங்களோ அவங்க மறந்துடுவாங்க. ஆனா தெய்வம் ஒரு நாளும் மறக்கிற தெய்வம் அல்ல. அல்லேலூயா. வாசிங்க பிரதர், வாசிங்க. நம்பிக்கையின் தேவன் விசுவாசத்தினால் உண்டாகும் எல்லா விதமான, அந்த எல்லா விதமான இதுல உன் வாழ்க்கையில எதிலெல்லாம் குறைவா இருக்கிறதோ அவைகள் எல்லாவற்றிலும் தம்முடைய பிள்ளைகளுக்கு சந்தோஷத்தை பெருக பண்ண விரும்புகிறார். அல்லேலூயா. யாருக்கெல்லாம் விளங்குது? எல்லாம் முதலாவதாக தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய அப்ப நீதி ஒண்ணு சொல்லுது. ஒரு நீதினா நம்பிக்கையான தேவனை நம்பு, உன் வாழ்க்கை மாறுன்றார். யாருக்கு விளங்குது? நீதி என்பது எது தெரியுமா? கர்த்தர் எனக்கு எதை சொல்றாரோ சொன்னதை கேட்டு நான் செய்யற பார்த்தா அதுதான் நீதி. யாருக்கு விளங்குது? உன் தாயின் தகப்பனை கனம் பண்ணுவாய் என்று வார்த்தை சொல்லுது. வார்த்தை கேட்டு அதன்படி செயல்படுத்துவதுதான் நீதி. புரிஞ்சுவங்க? அப்ப இன்றைக்கு வேதம் சொல்லப்படுகிறது, நம்பிக்கையின் தேவன் உங்களோடு கூட. யாரெல்லாம் விசுவாசிக்கிறீங்க? நம்பிக்கையின் தேவன் என்னோடு கூட இருக்கிறார்னு. அல்லேலூயா. அந்த நம்பிக்கை எந்த இடத்துல தேவ பிள்ளைகளை அதை கைவிடாது. அது எந்த இடத்துல உங்களை விட்டு விலகவே விலகாது. நீ அவரை நம்பிட்டீங்கன்னா கடைசி பரியந்தமோ உன்னை ஆசீர்வதிக்கிற வரையிலும் அந்த நம்பிக்கையின் தேவன் உன்னை விட்டு ஒரு பொழுதும் அவர் விட்டு விலகவே மாட்டார். அல்லேலூயா. முதலாவதாக அவர் முதல்ல நம்புகிற அந்த அனுபவத்துல கடந்து வாங்க. நம்பிக்கையின் தேவன் வாசிங்க. விசுவாசத்தினால் எங்கங்க இருக்குங்க? நான் அவர் நம்பிக்கையின் தேவன், அவர் மாறாதவர். இப்ப ஃபெயிலியர் எங்க தெரியுமா இருக்கு? எனக்குள்ள இருக்கிறதான அவிவிசுவாசங்கள். அவர் நான் நம்பிக்கையின் தேவன் அவர் வாக்கு கொடுத்துட்டார். பல சூழ்நிலைகள், சில மனிதர்களை பார்த்து நம்முடைய விசுவாசத்துல துவண்டு போகிறோம், சில விசுவாசத்துல குன்றி போகிறோம். கர்த்தர் சொல்லுகிறார், எத்தனை பேர்கள் எத்தனை திசைகள் வந்தாலும் நான் உன்னோடு கூட இருக்கிறேன், உன்னோடு கூட இருந்து நான் உன்னை சந்தோஷத்தினாலும் சமாதானத்தினாலும் நிரப்புவேன் என்று. விசுவாசிக்கிறீங்களா? இந்த மாதத்துல நான் மீண்டும் சொல்றேன், கர்த்தருடைய ஊழியக்காரனை சொல்றேன், பலிபீடத்திலிருந்து நான் விசுவாசிக்கிறேன், நீங்கள் எதிர்பார்த்திருக்கிறதான காரியத்துல ஒரு அடையாளத்தை கர்த்தர் காண செய்வார். ஒரு அடையாளத்தை பார்க்க போறீங்க, ஒரு மாற்றத்தை பார்க்க போறீங்க. எப்ப மாற்றத்தை பார்க்க முடியும் சொன்னா மாறாதவராக இருக்கிற கிறிஸ்துவை நீங்க நம்பப்படும் பொழுது. விசுவாசிக்கிறீங்களா? ப்ராசஸ் இல்லாம ஆசீர்வாதம் இல்ல. நீங்க முதல் உங்களுடைய வேலை, அவர் நம்பிக்கையும் தேவன். வாசிக்கலாம், நம்பிக்கையின் தேவன். இந்த வார்த்தை இந்த நாள் முழுவதும் என்ன பண்ணினே இருக்கணுங்க. நீங்க என்ன பண்ணினே இருக்கணுங்க? இந்த நாள் மாத்திரமல்ல, நான் ஜீவன் உள்ள வரையிலும் என்னை யாரெல்லாம் ஏமாற்றுகிறார்களோ அந்த நேரத்துல சொல்லுங்க, நம்பிக்கையின் தேவன் என்னோடு கூட இருக்கிறாங்க.
அல்லேலூயா. யார் என்ன ஏமாற்றினாலும் பரவாயில்ல, யார் என்ன மறந்தாலும் பரவாயில்ல, யார் என்ன கைவிட்டாலும் பரவாயில்ல, மறக்காத தேவன், நம்பிக்கையுள்ள தேவன் என் கூட இருக்கிறார். இன்றைக்கு உங்களை பார்த்து கர்த்தர் சொல்கிறார். இந்த வார்த்தையை கேட்கிற என் அன்பு தேவ பிள்ளைகளை, கர்த்தர் இன்றைக்கு உங்களை பார்த்து தான் தீர்க்கமாய் பேசுகிறார். நம்பிக்கையின் தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். அந்த நம்பிக்கை எந்த இடத்திலும் உங்களை கைவிடவே விடாது. வாசிங்க. நம்பிக்கையின் தேவன் விசுவாசத்தினால் உண்டாகும். என்னங்க? அப்ப எல்லாவித சந்தோஷத்துக்கு முன்னாடி ஒரு காரியம் இருக்கு. என்னதுங்க? உங்க விசுவாசம். எடுத்து வாசிங்க. பிலிப்பியர் 4ஆம் அதிகாரம் 6, 7, 8 வசனங்களை வாசிங்க. பிலிப்பியர் 4ஆம் அதிகாரம் 6, 7, 8 கொஞ்சம் வாசிங்க பாருங்க. நீங்கள் ஒன்றுக்கும் கர்த்தரை நம்பிட்டா எதுக்கு என்ன பண்ண மாட்டீங்க? கவலை. யாருக்கு விளங்குது? எனக்கு தேவை இருக்கு, ஆனா என்ன இல்லை, எனக்கு கவலை இல்லை. சத்தமா சொல்லுங்க. எனக்கு தேவை இருக்கு, வாயை திறந்து சொல்லுங்க. எனக்கு தேவை இருக்கு, ஆனா என்ன இல்லை. வேதம் அதுதான் கற்றுக் கொடுக்கும். நீங்கள் ஒன்றுக்கும், ஆனா நான் என்ன பண்றேன்? நம்பிக்கை தேவன் என் கூட தான் இருக்கிறாரு, ஆனா எல்லாவற்றையும் குறித்து என்ன பண்ணிருக்கிறேன்? கவலைப்படுறேன்னா சந்தோஷத்தை பிசாசு, சமாதானத்தை யாருக்கு விளங்குதுங்க? உன் குடும்பத்துல இதுவரையிலும் பார்க்கப்படாத ஒரு சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் கர்த்தர் கொடுக்க விரும்புகிறார். வாசிக்கலாமா? நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து அவர் உங்களுடைய நம்பிக்கை தேவனா இருக்கிறார்னா உங்களுடைய எல்லா விண்ணப்பங்களும் சில சில விஷயங்களை தான் சில நம்பிக்கை உரிய கூட மனிதர்களை சொல்ல முடியும், ஷேர் பண்ண முடியும். எல்லாவற்றையும் எல்லா இடத்துலயும் பண்ண முடியுது, சொல்லவே முடியாது. யாருக்கெல்லாம் விளங்குது நான் சொல்றது? ஆனா நம்முடைய தேவன் கிட்ட எல்லாத்தையும் என்ன பண்ணலாம், சொல்லுகிறதான ஒரு உரிமை பெற்ற ஜனமாய் கூட்டமாய் கர்த்தர் நம்மளை வைத்திருக்கிற. வாசிக்க, நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் உங்கள் விண்ணப்பங்களை, இதுதான் பிரச்சனை. விண்ணப்பம் பண்றாங்க, ஆனா என்ன பண்றது இல்ல. ஆண்டவர் இந்த பிரச்சனை வந்ததுக்காக உமக்கு ஸ்தோத்திரம், இந்த பிரச்சனை நீங்க மாத்துங்க. பிரச்சனை சொல்றோம், ஆனா இங்க என்ன பண்றது இல்ல, ஸ்தோத்திரிக்கிறது இல்ல. அல்லேலூயா. அன்றைக்கு 2 மீன் 5 அப்பங்களை கொண்டு என்ன பண்ணாரு? போஷிக்கிறதுக்கு முன்னாடி, கொடுக்கிறதுக்கு முன்னாடி கர்த்தர் என்ன பண்ணாரு? நீ ஸ்தோத்திரம் பண்ணி பாரு, அந்த இடத்துல பெருக்கத்தை கர்த்தர் உண்டு பண்ணுவான். யாருக்கு விளங்குதுங்க? உன் குறைவின் மத்தியில ஸ்தோத்திரம் பண்ணுங்க, உன் குறைவின் மத்தியில கர்த்தரை உயர்த்த பழகி கொள்ளுங்க. அதுதான் சொல்லுங்க, உங்க விண்ணப்பம் பண்ணும்போது அது எப்படியா பண்ணும்? ஸ்தோத்திரம் பண்ணணும். அல்லேலூயா. எல்லாம் ஸ்தோத்திரம் பண்ணுங்க. சர்ச்சுக்கு வந்தோன்னா எல்லாம் பண்ண முதல்ல எல்லாரும் பார்த்து, யாரெல்லாம் யாரும் பார்த்து ஸ்தோத்திரம் பண்றீங்க? மூஞ்சி திருப்பி போயிருங்களான்னு தெரியல. எல்லாரும் இது இனி வரும் நாட்கள்ல ஒருத்தர் ஒரு பாத்திரம் பண்ணுங்க, சகோதரி சகோதரி பாத்திரம் பண்ணுங்க. இல்ல பாஸ்டர், நான் உங்ககிட்ட பேசத்தில்ல பாஸ்டர். அப்படி பேசாம இருந்தா நம்பிக்கையின் தேவன் உங்களோட கூட இருக்கவே நான் சொல்ல. அல்லேலூயா, அல்லேலூயா. விளங்குதா? நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும், நல்லா கவனி, ஜெபத்தினாலும், சத்தமா சொல்லுங்க, ஜெபத்தினாலும், ஜோர சொல்லுங்க, ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தெரியப்படுத்துங்கள். அல்லேலூயா. நம்ம நிறைய நேரத்தை ஜெபிக்கிறவங்களா இருக்கிறோம், ஆனா என்ன பண்றது இல்ல, வேண்டுதல் பண்றது இல்லை. அல்லேலூயா. ஆண்டவரே, இந்த காரியம் வாழ்க்கையில நடந்தா கர்த்தருக்காக நான் பண்றேன், இந்த காரியங்களை செய்கிறேன். அல்லேலூயா. தொடர்ந்து வாசிக்கலாம். அடுத்த வாசம் வாசிங்க. அப்பொழுது எல்லாம் புத்திக்கு மேலான தேவ, இங்க நம்பிக்கை தேவனை நம்ம என்ன கிடைக்கும் சொன்னாங்க, சந்தோஷமும் சமாதானமும் கர்த்தர் என்ன பண்ணுவார் சொன்னாரு, நிரப்புவாரான்னு யாரும் விசுவாசிக்கிறீங்க? உங்க குடும்பத்தை கர்த்தர் இந்த மாதத்துல சந்தோஷத்தினாலும் சமாதானத்தினாலும், ஒருவேளை சமாதானத்தை இழந்து போய் இந்த வார்த்தை நீங்க கேட்டுக்கொண்டு இருக்கலாம். இன்றைக்கு உங்களை பார்த்து தான் கர்த்தர் சொல்லுகிறார், எந்த இடத்துல சமாதானத்தை இழந்து இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிறீர்களோ அதே இடங்களில தம்முடைய சமாதானத்தை தேவ பிள்ளைகளுக்கு ஊற்றுவதற்கு தேவன் உண்மையுள்ளவராக இருக்கிறார். விசுவாசிக்கிறீங்களா? அல்லேலூயா. வாசிங்க. அப்பொழுது எல்லாம் புத்திக்கு மேலான தேவ சமாதானத்தையும் எங்கங்க உங்கள் இருதய, அப்ப இந்த இருதயங்களை ஊற்றப்படணும்னா நான் என்ன பண்ணணும்னா ஜெபிக்கணும், வேண்டுதல் செய்யணும். இன்னைக்கு நிறைய பேர் வேண்டுதல் செய்யறதுல ஜெபிக்கிறது இல்ல, ஆனா இருதயத்தில் என்ன வேணும்ன்றாங்க? சமாதானம். சமாதானம் எங்க கிடைக்குன்னா நம்பிக்கையின் தேவனை நம்பணும் முதல்ல. ரெண்டாவது உன் பிரச்சனை யார்கிட்ட சொல்லணும்? நம்பிக்கைக்குரியான தேவன்கிட்ட பகிர்ந்து கொள்ளும் போதுதான் உங்க புத்திக்கு மேலான ஒரு தேவ சமாதானத்தை கர்த்தர் தருவார். வாசிங்க, 8ஆம் வசனம் வாசிங்க. உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தைகளையும் கிறிஸ்து இயேசுவுக்கு எப்படி இருக்குங்க? கிறிஸ்துவுக்குள்ளா, கிறிஸ்து அந்த வார்த்தை தான் இப்ப யாருக்கெல்லாம் ஞாபகம் வந்துச்சு? கிறிஸ்து, கிறிஸ்து சத்தமா சொல்லுங்க, கிறிஸ்து. சில இடத்துல இயேசு, அந்த அண்டர்லைன் பண்ணி இது அந்த 67 சொன்ன பாத்தீங்களா, அந்த 67 இது ஒண்ணு சொல்லுங்கதான். என்ன இருக்குங்க? இயேசு கிறிஸ்துனா கிறிஸ்து இயேசு இருக்கான், கிறிஸ்து இயேசுக்குள்ளாக வாசிங்க. என்னங்க நீங்க எடுத்து வாசிங்க. ஏசாயாவுடைய தீர்க்க தரிசன புஸ்தகம் 55ஆம் அதிகாரத்துல 12ஆம் வசனத்தை வாசிங்க. ஏசாயாவுடைய தீர்க்க தரிசன புஸ்தகம் 55:12. என்னங்க? நீங்கள் மகிழ்ச்சியாய் புறப்பட்டு என்ன பண்ணப்படுவீர்கள்? இந்த மாதம் முழுவதுமா ஒருவேளை கிறிஸ்துமஸ் வருது பிரதர், நிறைய செலவு இருக்கு, எப்படி ஹேண்டில் பண்ண போறோம், நிறைய போராட்டங்கள் இருக்கலாம், சில பலவீனங்கள் கூட இருக்கலாம். கர்த்தர் சொல்கிறா, இந்த மாதத்துல கர்த்தர் தம்முடைய சந்தோஷத்தையும் தம்முடைய சமாதானத்தை தம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுக்க விரும்புகிறார். விசுவாசிக்கிறவர்கள் ஐசே விசுவாசிக்கிறியா? அல்லேலூயா. வாசிங்க, வாசிங்க, பிரைஸ் சத்தமா வாசியமா. நீங்கள் மகிழ்ச்சியாய் புறப்பட்டு சமாதானமாய் கொண்டு போகப்படுவீர்கள். என்னங்க? பர்வதங்களும் யாருக்கு முன்னாடி? உங்க முன்னாடி எத்தனை விதமான பர்வதங்கள் நின்றாலும் எத்தனை விதமான மலைகள் நின்றாலும் கர்த்தர் உங்க பட்சத்தில் இருப்பார் என்று சொன்னா எந்த காரியமும் உங்களை பாதிக்காது. யார் விசுவாசிக்கிறீங்க? எத்தனை விதமான சூழ்நிலைகள் பிரச்சனைகள் இருந்தாலும் உங்க இருதயத்துல புத்தி கெட்டாத ஒரு தேவ சமாதானத்தை கர்த்தர் கொடுப்பாரு. உலகம் கொடுக்கிற சமாதானம் அல்ல. அல்லேலூயா. அவர் தெய்வீக சமாதானத்தை கொடுக்கிறவரா இருக்கிறார். வாசிமா. பர்வதங்களும் மலைகளும் உங்களுக்கு முன்பாக முழங்கி பெரிய மரங்கள் எல்லாம் என்ன பண்ணுமா?
பெரிய மரங்கள் எல்லாம்
எதெல்லாம் உன் முன்னாடி நிக்குதோ அதுவும் உன்னை பார்த்து கம்பீரிச்சு போட போகுது. அல்லேலூயா. இந்த மாதத்துல கர்த்தர் உன் பட்சத்தில் இருப்பார் சொன்னா உனக்கு விரோதமாய் நின்றவர்கள், உனக்கு விரோதமா பேசினவர்கள் உன் பட்சத்தில் வரும்படி கர்த்தர் செய்வார். ஒரு ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. சத்தமா சொல்லு அல்லேலூயா. எடுத்து வாசிக்க கேட்போம். யோவான் எழுதிய சுவிசேஷ 14ஆம் அதிகாரம் முதலாம் வசனம், 14 முதலாம் வசனத்தை. இதெல்லாம் எடுக்க கூடாது, டக்குன்னு சொல்லணும். உங்கள் இருதயம், உங்கள் இருதயம் எதை குறிச்சு கலங்காதீங்க. கர்த்தர் ஏன் கலங்காத சொன்ன நம்பிக்கையின் தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். அவர் எதற்காக இருக்கிறார்னா உங்களை எல்லாவித சந்தோஷத்தினாலோ சமாதானத்தினாலோ தம்முடைய பிள்ளைகள் என்ன பண்ண போறாரு? நீ இந்த ஃபர்ஸ்ட் நாள் இந்த பிளஸிங் தான் 31ஆம் தேதி பார்க்க ஓவர்ஃபுல்லா இருக்கணும். யாருக்கு விளங்குதுங்க? இந்த நாள் ஊற்றிட்டார் பாத்தியா? இந்த ஆசீர்வாதத்தை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாள் பெருக்கத்தை அனுபவிக்கணும். வார்த்தை சொல்லி சொல்லி. அல்லேலூயா. வாசிங்க, எல்லாரும் வாசிங்க. 14:1 வாசிங்க பார்க்கலாம். உங்கள் இருதயங்கள் தேவனிடத்தில் விசுவாசமாயிருங்கள். என்ன சொல்றாரு? தேவனிடத்தில விசுவாசமாரு, என்னிடத்திலும். இதெல்லாம் நாளைக்கு அடுத்த வாரம் பார்க்கலாம். அல்லேலூயா. அவர் சொல்றாரு, கிறிஸ்து இயேசுவின் மூலமாகவும் இயேசுவை உயிரோடு கூட எழுப்பினவர் பிதாவின் மூலமா. நல்லா கவனிக்கிறீங்களா? இயேசு யாரை பிரதிபலிக்கிறாரு? பிதாவை. பவுல் யாரை பிரதிபலிச்சாரு? இயேசுவை. இயேசுவோடு கூட யாரை பிரதிபலிக்கிறாரு? இதுதான் பரலோகத்தினுடைய திட்டம். அல்லேலூயா. அப்ப ஆண்டவர் சொல்கிறார், உங்கள் இருதயம் அதுல 22ஆம் வசனம் வாசிங்க. 14:22, 27 அம்மா சார், 27.
சமாதானத்தை உங்களுக்கு வைத்துப் போகிறேன்.
என்னத்தை வச்சு இருக்கிறாருங்க? இந்த பூமியிலிருந்து போனார் பாத்தீங்களா? போகும்போது என்ன வச்சுட்டு போயிட்டாருங்க? ஆனா இங்க என்ன இல்லைன்னு பிரச்சனையா இருக்கு குடும்பத்துல, சமாதானம் இல்ல, சச்சரவு, ஒருவேளை அன்கம்ஃபர்டபுளான சூழ்நிலை. காரணம் தேவ பிள்ளைகளை, இன்றைக்கு நம்பிக்கைக்குரிய தேவன் என்ன பண்றதுல, நம்ம முழுமையா நம்புறதுல, நம்ம ஜெபிக்கிறதுல, நம்ம வேண்டுதல் பண்றதில்ல. நீ எப்பொழுது வேண்டுதல் செய்கிறாயோ, எப்பொழுது ஜெபிக்கிறாயோ, சமாதானத்தின் தேவன் உங்களுக்குள்ள கிரியை செய்ய ஆரம்பிப்பார். யாருக்கு விளங்குதுங்க? அது சமாதானத்தை உங்க குடும்பத்துல ஆளுகை அதை பார்க்கணும்னா ஒரு ப்ராசஸ் இருக்கு. நீ ஜெபிக்கணும். யாருக்கு புரியுதுங்க? நீ வேண்டுதல் பண்ணணும். அல்லேலூயா. வாசிங்க.
சமாதானத்தை உங்களுக்கு வைத்துப் போகிறேன்.
சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன்.
என்னுடைய சமாதானத்தை உங்களுக்கு கொடுக்கிறேன்.
யாருக்கு சமாதானத்தை கொடுத்தாரு? எத்தனையோ பேர் இயேசுவை அட்டாக் பண்ணாங்க, எத்தனையோ பேர் இயேசுவை கலங்கப்படுத்தினாங்க. அந்த நேரத்துல எந்த இடத்துலுமே இயேசுக்குள் இருந்த சமாதானம் ஒரு மனுஷனாலும் எடுத்துக்கொள்ள முடியல. இப்ப நான் சொல்றேன், இப்ப சமாதானம் உங்களுக்கு வேணாம், இயேசு உங்களுக்குள்ள வச்சுக்கொள்ளுங்க. அவர் உங்களுக்குள்ள வந்தா அவருக்குள்ள இருந்த சமாதானம் உங்களுக்குள்ள கிடைக்கும். நம்பிக்கையுரிய தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். அவர் எல்லாவித சந்தோஷத்தினாலும் சமாதானத்தினாலும். ஒரு ஆமென் சொல்லுவாங்களே, அல்லேலூயா சொல்ல மாட்டேங்கிறீங்களே? ஒருவேளை எத்தனை நெருக்கங்கள் உங்க குடும்பத்தில் இருந்தாலும் கர்த்தர் இந்த மாதத்தை சொல்றார், நான் உங்களை சந்தோஷமா நடக்க பண்ணுவேன். அல்லேலூயா. நீங்க எடுத்து வாசிங்க. அதே அப்போ ரோமருக்கு எழுதிய நிருபத்துல 5ஆம் அதிகாரத்துல 4, 5ஆம் வசனம் வாசிங்க. ரோமருக்கு எழுதிய நிருபம் 5ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம் 5ஆம் வசனம் வாசிங்க. ஆமா, என்னங்க?
உபத்திரவங்களையும் மேன்மை பாராட்டுவோம்.
உபத்திரவங்களையும்
மேலும் நமக்கு அருளப்பட்ட பரிசுத்த
மேலும் நமக்கு அருளப்பட்டிருக்கிற பரிசுத்த ஆவியின் நாளே தேவ அன்பு நம்முடைய இருதயங்களில் என்ன பண்ணிட்டு இருக்குங்க?
தேவ அன்பு நம்முடைய இருதயங்களில் ஊற்றப்பட்டிருக்கிறபடியால்,
ஊற்றப்பட்டுச்சு. அது இன்னும் நம்ம நம்மளால செயல்படுத்த முடியல. வாசிங்க, வாசிங்க.
அந்த நம்பிக்கை நம்மை வெட்கப்படுத்தாது.
அந்த நம்பிக்கை விளங்குதா? நம்பிக்கையின் தேவன் உங்களோடு கூட இருக்கிறார்னா அந்த நம்பிக்கையின் தேவன் எந்த இடத்துல உங்களை என்ன பண்ண மாட்டாரு. வெக்கப்படுற மாதிரி சூழ்நிலைகள் வரலாம், பிரச்சனைகள் வரலாம், போராட்டங்கள் வரலாம், வரவே வராதுன்னு சொல்ல வரலாம். ஆனா எந்த போராட்டமோ எந்த நிந்தனையும் உன்னை மேற்கொள்ளாதுன்னு சொல்லுவார். இப்ப வாசிங்க, ரோமருக்கு 12:12 வாசிங்க. இது கூட திருப்புறீங்க சோத்திரம். ரோமர் 12:12.
நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள்.
நம்பிக்கையில நம்பிக்கையின் தேவத்தின எப்படி இருக்கணும்? சந்தோஷமா இருங்கள், உபத்திரவத்துல பொறுமையா இருங்கள், ஜெபத்திலே உறுதியாய். உறுதியா தரிக்கும் போதுதான் அந்த நம்பிக்கை தேவனுடைய செயல்பாடு உங்களால பார்க்கவே முடியும். விளங்குதா? எடுத்து வாசி 14, 17 வாசிங்க பார்க்கலாம். அதுல 14, 17.
தேவனுடைய ராஜ்யம் புசிப்பும் குடிப்பும் அல்ல,
தேவனுடைய ராஜ்யம் புசிப்புக்கும் குடிப்பதற்கு மாத்திரம் அல்ல.
அது நீதியும் நீதியும்.
அது இது ஏன் நான் சொன்ன மாதிரி கலாத்தியருடைய புத்தகத்துல அதனுடைய டிட்டோதை எங்க எழுதியிருப்பான்னு சொல்லியிருக்குங்க ரோமர். இதனுடைய தாற்பயம்லாம் நம்ம கலாத்தியர் தியானிக்கும் போது இந்த வசனத்தினுடைய வியாக்கரணம் உங்களுக்கு விளங்கிடும். பவுல் பிரசங்கிக்கும் போது நிறைய பேர் என்ன பண்ணாங்கன்னா, வார்த்தையை பிரசங்கிக்க கூடாதபடிக்கு யூதர்கள் எதிராக நிற்கும் போது பவுல் அங்க இந்த உபத்திரவத்தில் எப்படி அந்த பொறுமையா இருந்தார். யாருக்கெல்லாம் விளங்குதுங்க? யாருக்கெல்லாம் விளங்குதுங்க? அப்போ பவுலுடைய சித்தம், பவுல் சுயமா இல்ல, பவுலுக்குள்ள யார் இருந்ததுனால அந்த கிரியைகள் செயல்பட ஆரம்பிச்சது. விளங்குதா? வாசி வாசி வாசி.
தேவனுடைய ராஜ்யம்
தேவனுடைய ராஜ்யம் புசிப்புக்கும் குடிப்பும் அல்ல, என்னங்க நீதியும்.
நீதியும்
என்னங்க சபைக்கு வந்துட்டு சமாதானம் இல்லாம போனா நம்ம வரது பிரயோஜனமற்ற காரியம். சமாதானத்துக்காக தான் எங்க போய் வரோம். நிறைய கசப்புகளோடு தான் சபைக்கு நிறைய இடத்துல வரும், நிறைய முறை வரும். ஆனா நிறைய இடத்துல இங்க வந்து நிற்கும் போது அந்த கசப்புகளை இந்த இடம் மாற்றுகிறது. யார் விசுவாசிக்கிறீங்க? ஏன்னா உங்களுக்குள்ள ஊற்றப்பட்டிருக்கிற ஆவி அப்படிப்பட்ட ஆவி. அவர் இந்த உலகத்துல போகும்போது எப்படி போனா? சமாதானத்துல வச்சுட்டு போனவர் சும்மா வைக்கல, அது ஒவ்வொருவருக்குள்ள கிரியை செய்வதற்காக. வாசியம் பார்க்கலாம், தொடர் வாசியமா.
அது நீதியும்
அது நீதியும் சமாதானமும் இதெல்லாம் எங்க இந்த ப்ராசஸ் எல்லாம் இதில் தாங்க செயல்படுதுங்க. நீங்க அதை ரொம்ப டீப்பா கவனிக்கணும். இந்த சமாதானம், இந்த சந்தோஷம், இதெல்லாம் இது ப்ரொஜெக்ட் ஆகணும், செயல்படுதுன்னா நீ பரிசுத்த ஆவியினால நிரப்பப்படுகிற ஒரு அனுபவத்துக்குள்ள வரணும். அல்லேலூயா. 15:5 வாசி பார்க்கலாம்.
நீங்கள் ஒருமனப்பட்டு நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பிதாவாகிய தேவனை
இயேசு கிறிஸ்துவின் பிதாவாகிய தேவனை என்னங்க ஒரே வாயினால்.
ஒரே வாயினால் மகிமைப்படுத்தும்படி.
அதுக்காக தான் சொல்றான், நம்ம ஆராதிக்கும் போது ஒரே சபை என்பது சபையில் இருக்கிற எல்லா அங்கத்தினரும் ஒருத்தரா மாறணும். யாருக்கு விளங்குதுங்க? அவரு பாடுறாரு, அவரு பாட்டு, நாம அப்படி இல்லைங்க. சபையில ஆராதிக்கும் போது அந்த ஆராதனை சபை ஒன்னா மாறணும். யாருக்கு விளங்குதுங்க? ஸ்பெசிபிக் பர்டிகுலர் இல்ல. சபையில 100 பேர் இருந்தாலும் சபை 100 பேர் இருக்க ஆத்மாக்கள் ஒருவராய் மாறணும். விளங்குதா? அப்ப ஒருவராய் மாற்றப்படும் அந்த இடத்துல ஒருமனப்பாடு இருக்கும். ஒருமனப்பாடு எங்க இருக்குதோ அந்த இடத்துல சந்தோஷம் இருக்கும், அந்த இடத்துல சமாதானம் இருக்கும். இதுதான் சீக்ரெட். அல்லேலூயா. நீங்க எடுத்து வாசிக்கலாம். 2 கொரிந்தியர்ல வாசிங்க. 2 கொரிந்தியர் 9ஆம் அதிகாரத்தில் 8ஆம் வசனம் வாசிங்க. சீக்கிரம் வாசிங்க. 2 கொரிந்தியர் 9:8.
வாரி இறைத்தான், ஏழைகளுக்கு கொடுத்தான், அவனுடைய நீதி என்றென்றைக்கும் நிற்கும் என்று எழுதியிருக்கிறபடியாகும்.
ஆ ஆ ஆ ஆ
விதைக்கிறவனுக்கு விதையையும்
விதைக்கிறவனுக்கு விதையும் புசிக்கிறதுக்கு ஆகாரத்தையும் தருகிறவன் விதையை அளித்து.
அளிக்கிறவர் உங்களுக்கு விதையை அளித்து அதை பெருக பண்ணி.
இருங்க, விதை என்பது எதுங்க? விதை எதுங்க? அந்த விதையை உங்ககிட்ட கொடுத்துட்டாரு. அதை பெருக்க செய்வது யாரோட கையில் இருக்குங்க? உங்க விசுவாச நம்பிக்கையின் தேவன் என்ன பண்ண போறாரு? எல்லா விதமான சந்தோஷத்தினாலும் சமாதானத்தினாலும் உங்களை என்ன பண்ண போறாரு? அப்ப விதை கொடுத்துட்டார்ல, இந்த விதையை நம்ம மல்டிபிகேஷன் ஆக்கணும்னா அது உங்க விசுவாசத்தினால. புரிஞ்சுங்க? ராமன் சொல்லுங்க. அல்லேலூயா. அங்க இதை ஒவ்வொரு நாளும் நீங்க அந்த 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 அனுபவத்துக்குள்ள வருவீங்கன்னு சொன்னா அந்த அனுபவம் பெருத்த ஆசீர்வாதங்களை கொண்டு வரும். நீங்க எடுத்து வாசிங்க. கலாத்தியர் 5ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம் வாசிங்க. இப்பதான் நம்ம உள்ள வரோம். வந்துட்டீங்களா?
ஆவியின் கனியோ
ஆவியின் கனியும் என்ன சொல்லிட்டாருங்க? ஆவியின் கனியும் 5:22. ஆவியின் கனியும் அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம். எதுங்க? நம்பிக்கைக்குரிய தேவன் ஒருத்தர் வந்தார்னா இந்த 9 கனிகள் உங்களுக்குள்ள செயல்பட ஆரம்பிக்கும். யாருக்கு விளங்குதுங்க? நம்பிக்கைக்குரிய தேவனை நீங்க நம்பிட்டீங்கன்னா இந்த ஆவியினுடைய கனிகள் உங்க வாழ்க்கையில் செயல்படுவதை நீங்க பார்க்க முடியும். அல்லேலூயா. 2 தெசலோனிக்கேயர்ல 2ஆம் அதிகாரத்துல 16, 17 வசனம் வாசிங்க. 2 தெசலோனிக்கேயர் 2ஆம் அதிகாரம் 16, 17 கொஞ்சம் சீக்கிரம் வாசிங்கம்மா.
நம்முடைய கர்த்தராகிய இயேசு
நம்முடைய கர்த்தராகிய இயேசு, அண்டர்லைன் பண்ணிடலாம்.
கிறிஸ்துவும்
இப்ப நான் 3 சொல்லிருப்பேன் நான். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவும் வாசிங்க.
அன்பு கூர்ந்து நித்திய ஆறுதலையும் நல் நம்பிக்கையும்
ஆ ஆ என்னங்க? நித்திய நித்திய யாருமே ஆறுதல் படுத்துன்னு கவலைப்படாதீங்க. உங்களை ஆறுதல் படுத்துகிறவர் ஒருவர் இருக்கிறார், அவர் தான் இயேசு. இருக்கீங்களா? உங்களால இன்னொருத்தர் ஆறுதல் படுத்த நம்பாதீங்க. உங்களுக்கு ஆறுதல் சொல்கிறவர் ஒருவர் உங்க கூடவே இருக்கிறாரு. அவரை நம்புங்க. நம்பப்படும் போது அவர் சொல்ற வார்த்தை உங்க காதுகளில் கேட்கும். யாருக்கு விளங்குதுங்க? நம்பிக்கை தேவன் நம்பி பாருங்க. அவர் பேசுகிற சவுண்டு யாருக்கு கேட்காது, உனக்கு கேட்கும். விசுவாசிக்கிறீங்களா? வாசிங்க.
நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவும் நம்மிடத்தில் அன்பு கூர்ந்து நித்திய ஆறுதலையும் நல் நம்பிக்கையும் கிருபையாய் நமக்கு கொடுத்திருக்கிற
அன்பு கூர்ந்து நித்திய ஆறுதலையும் நல் நம்பிக்கையும் கிருபையாய் நமக்கு கொடுத்திருக்கிற
நம்முடைய பிதாவாகிய தேவனும் உங்கள் இருதயங்களை தேற்றி
தேவனும் உங்களுடைய நம்பிக்கையான தேவனை நீ நம்பிட்டுனா எந்த இடத்துல உங்களை தேற்றணுமோ, எந்த இடத்துல கட்டணுமோ, எந்த இடத்துல உங்களை உருவாக்கணுமோ அவர் எல்லா ப்ராசஸ் அவர் பார்த்துக்குவார். புரிஞ்சு உங்க ராமன் சொல்லுவல, அவரை நம்பி பாருங்க. அந்த மாதத்துல எல்லாவித சந்தோஷத்தினாலும் சமாதானத்தினாலும் தம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் நடத்துவதற்கு போதுமானவராக இருக்கிறார். அல்லேலூயா. எடுத்து வாசிங்க. எபிரேயர் 6ஆம் அதிகாரம் முதலாம் 11ஆம் வசனம் வாசிங்க. எபிரேயர் 6:11.
நீங்கள் அசதியாயிராமல் வாக்குத்தத்தமான ஆசீர்வாதங்களை
நீங்கள் அசதியாயிராமல் வாக்குத்தத்தமான, இப்ப வாக்குத்தத்தம் என்ன வாக்குத்தத்தங்க? நம்பிக்கையின் தேவன் எல்லாவித சந்தோஷத்தினால் இருக்குது. நம்பிக்கையின் தேவன் உங்கள் விசுவாசத்தினால் உண்டாகும் எல்லாவித சந்தோஷத்தினாலும் சமாதானத்தினாலும். இப்ப வாசிங்க பாரு, 6:11 வாசிங்க. எபிரேயர் 6:11 வாசிங்க. சத்தம் வாசிங்க. நீங்கள் என்ன பண்ணக்கூடாது? இந்த வார்த்தை கேட்டுட்டு விதை கொடுத்தவர் விதையை என்ன பண்ணணும்? நீங்க அந்த விதையை பெருக பண்ணணும். அல்லேலூயா. நீங்கள் அசதியா இராமல் வாசிங்க.
வாக்குத்தத்தமான ஆசீர்வாதங்களை விசுவாசத்தினாலும் நீடிய பொறுமையினாலும்
விசுவாசத்தினாலும் எதுலங்க விளங்குதா? விசுவாசத்தை தான் உன்னை செயல்படுத்துவது தான் சந்தோஷ சமாதானம். அந்த விசுவாசத்துல எப்படி இருக்கு சொல்றாரு? நீடிய, அந்த நீடிய பொறுமையோட ப்ராசஸ் எங்க பார்த்தோங்க? ஆவியின் கனி. அங்க கனி சொல்ல என்ன கனி? ஆவியின். அப்ப ஆவியில பலப்படணும். ஆவியில பலப்பட்டதான் கனிகள் செயல்படும். ஆவியில நிரப்பப்படாத வாழ்க்கையில கனிகள் செயல்படவே படாது. யாருக்கு விளங்குதுங்க? ஆவியில ஒருத்தன் நிரப்பப்படுகிறான் என்று சொன்னா அவன் எல்லாவற்றிலும் தேறினவனாக காணப்படுவான். இருக்கீங்களா? வாசியம்.
நீடிய பொறுமையினாலும் சுதந்தரித்துக் கொள்ளுகிறவர்களை பின்பற்றுகிறவர்களாயிருந்து உங்களுக்கு நம்பிக்கையின் பூரண நிச்சயம் உண்டாகும்படி
ஆம். சுதந்திரித்துக் கொள்கிறவர்களை இருந்து உங்களுக்கு நம்பிக்கையின் பூரண நிச்சயம் உண்டாகும்படி நீங்கள் என்னங்க?
நீங்கள் யாவரும்
நீங்கள் யாவரும் என்னங்க? முடிவு பரியந்தமோ என்னங்க? சத்தம் முடிவு பரியந்தமும் அல்லேலூயா. யாரெல்லாம் விசுவாசிக்கிறீங்க? நான் நம்பிக்கையுரிய தேவனை நம்பப்படும் போது என் குடும்பத்துல என்னுடைய விசுவாசத்தை நிமித்தமாக அவர் சந்தோஷத்தினால சமாதானத்தினால என் குடும்பத்தை நடத்துவார். கடைசி ஒரு வசனத்தை மாத்திரம் வாசி நம்ம முடிச்சிடலாம். எடுத்து வாசிங்க. 1 பேதுரு முதலாம் அதிகாரம் 8ஆம் வசனத்தை வாசிங்க. 1 பேதுரு முதலாம் அதிகாரம் 8ஆம் வசனம்.
அவரை நீங்கள் காணாமல் இருந்தும்
அவரை நீங்கள் காணாமல் இருந்தும்
அவரிடத்தில் அன்பு கூறுகிறீர்கள்.
அவரிடத்தில் அன்பு கூறுகிறீர்கள்.
இப்பொழுது அவரை தரிசியாமல் இருந்தும்
இப்பொழுது அவரை தரிசியாமல் இருந்தும்.
அவரிடத்தில் விசுவாசம் வைத்து.
என்னங்க, பார்க்கல தரிசிக்கல, ஆனா என்ன பண்ணாருங்க? அந்த விசுவாசம் உங்க வாழ்க்கையில சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் கொண்டு வருன்ற விசுவாசிக்கிறீங்களா? நம்ம அப்படியே இருக்கிறது எழுந்து நின்ற வசனத்தை வாசலாமா? 1 பேதுரு முதலாம் அதிகாரம் 8 வசனம். சீக்கிரம் நீங்க எழுந்து தூள நான் காலை விடிஞ்சிரும் பொழுது சோத்திரம். சீக்கிரம் வாசிங்க, சேர்ந்து வாசிக்கலாமா? 1 பேதுரு முதலாம் அதிகாரம் 8 வாசியமா? சத்தம் வாசிங்க. காணாமல் இருந்தும். யாருக்கெல்லாம் இயேசுவை ரொம்ப பிடிக்கும்? பிடிக்கா பார்க்கவே பார்க்காத ஆளை என்ன பண்ணிருக்கிறோம் நம்ம? நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? யாருக்கெல்லாம் புரியுதுங்க? இந்த மண்டலம் தான் ஆவிக்குரிய மண்டலங்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. வாசிங்க. நீங்கள் அவரை காணாமல் இருந்தும் அன்பு கூறீர்கள். இப்பொழுது ஆ ஆ ஆ ஆ இந்த மாதத்துல எதெல்லாம் சந்தோஷத்தை இழந்து மத்தியில் இருக்கிறீங்களோ, கர்த்தர் நம்ம சொல்றார், உங்க குடும்பத்துல உங்க தனிப்பட்ட ஜீவியத்துல கர்த்தருடைய சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் அவர் நிரப்புவதற்கு போதுமானவரா இருக்கிறார். இதெல்லாம் இந்த பிரச்சனை உங்க குடும்பத்துல ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துது. இந்த ஒரு பிரச்சனை உங்க குடும்பத்துல ஒரு தடையா இருக்கு. இந்த ஒரு பிரச்சனை உங்க குடும்பத்தை சமாதானத்தை எடுத்துக்கொண்டிருக்குது. இன்றைக்கு இந்த முதல் நாள்ல தேவ சமூகத்துல நம்பிக்கையுரிய தேவனை நம்பி பாருங்க. அந்த நம்பிக்கையின் தேவன் எந்த இடத்துல உங்களை என்ன பண்ண மாட்டாரு, கைவிடவே. விசுவாசிக்கிறீங்களா? நம்ம இருக்கிற இடத்துல கண்களை மூடி ஜெபிக்கலாம். அன்புள்ள